இப்போ நான் அண்ணையோட சுற்றி பார்க்க போகிறேன் கோயிலுக்குள்ளுக்கு. அப்புறம் இவரை கூட்டிக் கொண்டு போயிட்டு எல்லா இடம் சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி. எப்படி இருக்கு?
நல்லா நல்லா.
இந்த வல்வெட்டித்துறையை பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க ஐயா?
வல்வெட்டித்துறை மேதகு
யூடியூப். வணக்கம். யாழ்ப்பாணத்து இப்போ எங்கே வந்துங்கன்னு சொன்னால் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு தான். ஏன்னா இந்தியா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அண்ணா வந்திருக்காரு. நம்ம அவரை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு வந்திருக்கிறேன். அவர் வாரார் பாருங்க, இவர் அவர் தியாகராஜன் அண்ணா. இப்போ இவரை தான் கூட்டிக் கொண்டு போகிறேன். இவரை கூட்டிக் கொண்டு போயிட்டு எல்லா இடம் சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி. வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருந்தார் கப்பல் பயணம்?
பயணம் இனித்தது, ஆனால் ஒருவித அனுபவத்தை தந்தது.
ஆ ஆ
கடல் லேசாக ஆட்டம் கண்டது.
ஆ
4.5 மணி நேரம் என்பது கட்டுப்படுத்தக்கூடிய விஷயமாக அமைந்துவிட்டது.
ஓ ஓ
குளிர் வேறு ஒற்றுக்கொள்ளவில்லை.
ஆ
எனவே குரலும் மாறிவிட்டது.
ம் ம்
உடல்நலம் கொஞ்சம்.
சாப்பாடு எழுதால நம்ம கப்பலுக்குள்ள?
ஒரு 3 இட்லி சாம்பார் தந்தார்கள், பரவாயில்லை.
ஆ
காஃபி டீ எல்லாம் விற்பனை செய்யப்படுகிறது.
ஓ
குறைந்த விலையில் தான், 30 ரூபாய் இந்திய ரூபாயிலே.
ஆ எத்தனை பேர் போவீங்க நீங்கள் வந்த கப்பல் இதில்?
பரவாயில்லை.
எவ்வளோ பேர் வந்தவ?
மொத்தம் நேற்று 98 பேர் வந்ததாக தகவல் அறிந்தேன்.
பரவாயில்லை.
98 பேர்.
அதில் இலங்கை இந்தியாக்காரர் எத்தனை பேர் கிட்டத்தட்ட?
என்னை கேட்டால் இந்தியாவை சேர்ந்தவர்கள் மிக குறைவு, ஒரு 10 பேரோடு இருக்க மாட்டார்கள்.
ம்
சுற்றுலா பயணம் செய்தவர்கள் மட்டும் ஒரு 5 பேர் மட்டும்தான் சுற்றுலா பயணிகள், 5-6 நபர்கள் தான்.
ஆ
மற்றவர்களெல்லாம் உள்ளூர் வியாபாரிகள் தான் வந்திருந்தார்கள்.
ம்
உள்ளூர் வியாபாரிகள் அவர்கள் செய்யும் சில விஷயங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தேன்.
ம்
அதை நான் தனி தனி வீடியோவிலே பதிவு செய்கிறேன். இப்பொழுது
இப்போ நீங்கள் இங்கே என்னென்ன வீடியோக்கள் என்னென்ன இடங்கள் போய் சுற்றி பார்க்க விருப்பம்?
இங்கு பல இடங்களுக்கு செல்ல வேண்டும். ஏற்கனவே சில இடங்கள் ஒரு உண்டு. காரைநகர் செல்லவில்லை இதுவரையில்.
ம்
அடுத்து யாழ்ப்பாணத்தை முழுக்க ஒரு ஜன்மம் வேண்டும்.
அது சரி.
அதுபோல் பார்க்க வேண்டிய இடங்கள் ஏகப்பட்டது உண்டு. பலர் சொல்லியிருக்கிறார்கள், வந்து பார்க்க முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்னால் வர முடிகிறது, ஆனால் வடிவாக பார்ப்பதற்கு சொல்லித் தருவதற்கு நண்பர்கள் குறைவு.
ம்
எனவே அல்லது மூத்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களால் உடல் ரீதியாக முடியவில்லை.
ம் ம்
ஒரு நண்பர் இருக்கிறார், அவருக்கு 74 வயது. அவர் என்னை அழைத்து செல்வதாக சொன்னார். ஆனால் அவரால் வண்டி ஓட இயலாது. ஆனால் சொன்ன விவரத்துக்காக கண்டிப்பாக அழைத்து செல்கிறேன் என்று காரிலே அழைத்து சென்றார். ஆனால் அவர் கொஞ்சம் சில இடங்களில் தான் நிறுத்த முடிந்தது. ஏனென்றால் அவருக்கும் சில உடல் உபாதைகள் உண்டு.
ம் இங்கே எத்தனை நாள் நிற்கிற ஜோசின தமிழ் இங்கே இலங்கை யாழ்ப்பாணத்தில்?
நான் யாழ்ப்பாணத்திலே மொத்தமாக 3 தினங்கள் தான் நான் இருப்பதாக முடிவு செய்தேன்.
ஆ ஆ
ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இருந்து புதன்கிழமை திருகோணமலை போயிட்டு மறுபடியும் வெள்ளிக்கிழமை காலையில் வந்துவிட்டால் தனியாக தான் வருவேன்.
ஆ தனியாக வந்த நீங்கள்?
எப்பொழுதும் தனியாக தான் வருவது வழக்கம்.
ஆ தமிழ்நாட்டில் எந்த ஊர்? சென்னை.
சென்னையை சேர்ந்தவன்.
சென்னையில் காஞ்சிபுரம்.
பூர்வீகம் காஞ்சிபுரம். எனக்கு சென்னையை சேர்ந்தவன்.
ஆ ஆ சரி ஐயா, போய் பார்ப்போம்.
நன்றி நன்றி.
எப்படி இருக்கு?
நல்லா நல்லா.
அதோட இப்போ எங்கே போகிறோம்னா யாழ்ப்பாணத்தை சுற்றி காட்ட போகிறோம். அதோட வந்து நேற்று தான் பின்னேரம் போல வந்தவர் ஹார்பர்லேருந்து நேரடியாக வீட்டுக்கே வந்துட்டார். அட்ரஸ் அனுப்பி விட்டான். இப்போ இவரோட போய் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்புறம் நல்லூரில் சில இடங்கள் பார்த்துட்டு அப்படியே யாழ்ப்பாணத்தை வல்வெட்டித்துறையால் வந்து அப்படியே திருப்பி இங்கே வருவோம். சரியண்ணா, நன்றி.
நல்லது, கண்டிப்பாக கண்டிப்பாக, நன்றி.
சுற்றிக்கு தான் வந்து நிற்கிறோம். பாருங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமைன்றதுல முழுக்க வந்து சிங்களாக்கெல்லாம் வந்திருக்கிறேன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள. இப்போ நான் இந்த அண்ணையோட சுற்றி பார்க்க போகிறேன் கோயிலுக்குள்ளுக்கு. 3 பஸ் வந்து நிற்குது. நல்ல வெயிலண்ணா. 1 2 3 3 2 150 பேருக்கிட்ட வந்திருக்கிறேன். ஓ, சிங்கள பாட்டிமார் உள்ளுக்கு போகிறீங்களா? இப்போ நல்லூருக்கு தான் வந்து நிற்கிறோம். பாடுறார். எவ்வளோ பேர் வந்திருக்கிறோம். இதே மாதிரி நிறைய பேர் வரீங்க நம்ம வெளி மாவட்டத்தில் இருந்து. சரி, இங்கே பாருங்க ஐயா, இந்த கோயிலை பற்றி மட்டும் உங்களுக்கு இந்த யாழ்ப்பாணத்தின் அனுபவத்தை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
பலரும் இங்கே வருகை புரிந்து ஆசைப்படுவார்கள்.
ஓ,
திருவிழா, சப்பர திருவிழா, தேர் திருவிழா பார்ப்பதற்கு உள்ளூர் நபர்கள், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தம்பி சுதன் அவர்கள் கடந்த மாதம் அவர் இந்தியாவிலே இருந்தார். நான் இந்தியாவிலிருந்து இங்கு வந்தேன்.
அது சரி.
இந்த திருவிழாவை இந்த 64 வயதில்தான் பார்க்க முடிந்தது என்பதும் முருகனுடைய அருளே.
ஓ
என்னை பற்றி கேள்விப்பட்டு சொன்ன ஒரு வார்த்தை, என் பெயர் காஞ்சிபுரம் தியாகராஜன், KTR என்று அழைப்பார்கள். பத்திரிகை துறையிலும் எழுத்துத் துறையிலும் ரேடியோ வானொலி தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே பல பங்கு பெறக்கூடிய நபர். இங்கே பலரும் என்னை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அந்த விதத்திலே பல ஆண்டுகளுக்கு பின்பாக இங்கே வருகை புரிய முடிந்தது. 2004 பீஸ் டாக் எனக்கூடிய நல்லெண்ண தூதுக்குழுவிலே இடம்பெற்ற ஒரு பத்திரிகையாளர்.
ஓ
அப்பொழுது கஸ்தூரியார் வீதியிலே வந்து தங்கியிருந்தேன். உதயன் சரவணபவ உதயனுடைய பத்திரிகையிலே தங்கியிருந்தேன்.
6 நாட்கள் அங்கிருந்தேன். அப்பொழுது இந்த கோயில்களுக்கெல்லாம் உள்ளே வர முடியவில்லை. தெல்லிப்படைக்கு மட்டும் சென்றேன். இப்பொழுது மருதனார் மடம் கோயிலுக்கும் கோயில் குடமுழக்குக்கும் நான் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு எனக்கு வழங்கியது கடவுளின் அருளே. நான் கடவுளின் அருளால் தான் இங்கே வர முடிகிறது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடாது. எனக்கு கிடைத்தவர்கள் நான் மகிழ்ச்சியோடு நல்ல மன திருப்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். முதன்முறையாக இந்த ஃபெரி சர்வீஸை சேர்ந்த திரு ஜெயசீலனும் அங்கே ராஜராஜனும் நீங்கள் இப்படி ஒரு முறை வந்து பாருங்கள் என்றார்கள். அந்த அடிப்படையிலே நான் இந்த முறை வந்தேன். கொஞ்சம் உடல்நலம் குறைபாடுதான். ஏனென்றால் 5 மணி நேரம் பயணத்திலே குளிர்சாதனம் செய்யப்பட்ட அந்த குளிர்சாதனம் செய்த வண்டியிலே வந்தபோது கொஞ்சம் குரல்கள் எல்லாம் கம்மி விட்டது.
ம்,
இருந்தாலும் இதுவும் ஒரு நன்மைக்கு.
நல்ல விஷயம்.
ஏனென்றால் நான் நானாகவே இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிகிறான். இங்கே மலேசியாவிலே 7வது படை வீடு கோலாலம்பூர் என்றும் 8வது படை வீடு பினாங் என்றும் சொல்வார்கள். ஆனால் உண்மையிலே அங்கீகாரம் செய்ய வேண்டியது இந்த கோயிலும் கதிர்காமம் தான். கதிர்காமத்திலே நமது இந்து சமயம் மாறப்பட்டுள்ளது, மீறப்பட்டுள்ளது.
ம்,
அந்த விதத்திலே இந்த திருவிழா காட்சிகளெல்லாம் நான் பார்க்கும் பொழுது எமக்கு ஒரு தொகுப்பாக அமையவில்லை என்று நான் கலங்கினேன். ஆனாலும் இப்படிதான் கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது. வரும் வருடம் நிச்சயமாக அதை வெவ்வேறு கோணத்திலே பதிவு செய்வேன் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி
என்ன கஷ்டம், நான் அப்படி வைக்கட்டுமா?
சரி சரி சரி. நிறைய பேர் வந்திருக்கிறோம். நல்லூர் அடியால் வந்து இங்கே இந்த அண்ணன் வந்து திலீபன் அண்ணன் நினைவு பார்க்கணும்னு சொல்லி சொன்னார். நிலாவர கேணி அடிக்கு தான் வந்திருக்கோம். மழை பெய்ய தொடங்கிட்டுது. இன்றைக்கு மழை விட்ட மாதிரி தான். பிளேண்டி குடிக்க போகிறாரு. ஆ ஓ, பிளேண்டி 10.
என்ன
பிளேண்டி எப்படி இருக்கு?
வழக்கமாக சாப்பிட்றது.
மழை சாப்பிட இங்கே வந்தால் குடிக்கணும். இது சிங்களவர்கள அது இனிப்பு பலகார வகைகள். மாட்டு வண்டியில் ஒன்று விழுந்ததால் அது நேவி வந்து உள்ளுக்கு ரோபோட் ஒன்று விட்டு கண்டுபிடிச்சிருக்கேன். எனக்கு நிறைய பேர் விழுந்து செத்துருக்கிறோம். இப்போ இல்லை, ஆரம்ப காலத்தில். அதோட என்னண்டா இதுக்கும் கீரிமலைக்கும் தொடர்பு இருக்குங்க. இதுக்கு அதிக சுழி ஒரு நீரோட்டம் மாதிரி இப்படி இந்த இடி விழுந்தனன்னு சொல்லி சொல்கிறவன் அந்த காலத்தில். இந்த அது அழிச்சு போட்டாங்களா அந்த கிடந்தது. அதெல்லாம் வரலாறு கிடந்தது. இதெல்லாம் என்ன நீர்ப்பாசன திணைக்களத்தின் இடம் இது.
இதோ கித்து இப்போ என்ன கட்டி தோத்த ஐயா கோயதா கோயதா இன்னே ரத்னபுரம் மே பிஸ்னஸ் ரத்தினபுரியிலேருந்து வந்திருக்காரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு.
රත්නපුරේ. අண்ணා YouTube ද?
யூடியூப்
කී දෙනෙක් ආවද දැන්?
ஆ ஆவதா கோய் அடாத අම්මෝ කොයිද නම?
අද කී දෙනෙක් ආවද? ඔව්. දන්නේ නැහැ, නම දන්නේ නැහැ, ඔය වීඩියෝ කර කර යනවා.
ආ ඉතින් කියන්න මේ මොනවද?
නෑ, එයා YouTube ගන්න නෙවෙයි. එයා කැම්පස් කාර් එයා.
එයාලද?
ආ කැම්පස්ද?
කැම්පස්.
YouTube තමයි, කැම්පස් YouTube තමයි.
ඔව් YouTube තමයි.
මේ කොහෙද ගෙදර මේකද? මේ නෑ නිදාගන්නේ එහෙම ඉස්සරහා.
ගෙදර රත්නපුරේ ඔය
ඔව්. මේ නම මොනවද?
අල්ලන් අකුරු අකුරු ඔක්කොම අකුරු තමයි තියෙන්නේ.
අකුරු.
දොදොල් තියෙනවා.
අකුරු.
Sweet item.
එல்லாம் ස්වීට්. ආ ඉන්දියා. චෙන්නයි.
ආ ඈ.
තමිල්නාඩු. මේ නිකන් බලන්න ආවේ.
ආ.
කොච්චර කාලයක් මේ ඉන්නේ ඔයාලා?
අවුරුදු 10 10.
හා? 10ක්. හොඳයි බයි. யாழ்ப்பாணத்து ரமன். ஆ நியூஸ் எல்லாம் வரும் பாருங்க. இதுக்கு பாருங்க வெங்காயம் அது இதெல்லாம் வச்சு டூரிஸ்ட் வர்றதுல. இது ஒரு அம்மா கருவாடு வச்சுக்கா, போய் கேட்டு பார்ப்போம். இது எங்கே இருந்து கொண்டு வரீங்க? பருத்தித்துறையோ?
பருத்துறையில இருந்தாங்க. இப்ப மயிலிட்டிக்கு வந்து
மயிலிட்டி. இவ்வளோ தான் கொண்டு வந்து வச்சு விற்கிறீங்களோ? கூட முடிஞ்சுது.
இல்ல முடிஞ்சுது.
ஆ ஏன் இதுக்கு முதல்ல யாரும் எடுத்திருக்கிறோமா வந்து வீடியோ உங்களை?
இல்ல நான் என்ன எடுக்காத கருவாட்டி எடுங்க.
சரி சரி, அதான் இதை எடுத்துறேன். சரி, இந்த வல்வெட்டித்துறையை பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க ஐயா?
வல்வெட்டித்துறை மேதகு பிறந்த ஊர் என்று நன்கு தெரியும். படித்த காரணத்தால், வரலாறு படித்த காரணத்தால் இன்றைக்கு இதெல்லாம் முடக்கப்பட்டு விட்டதாக கேள்வி அறிந்து வருவதற்குரிய சூழல்கள் இல்லாத காரணத்தால் முதல் முறையாக இங்கு வருகிறேன்.
இதுக்குள்ள வந்து அந்த இந்திர விழான்னு சொல்லி பட்ட திருவிழா நடக்கிறது வருஷம் வருஷம் பார்த்துக்கிறீங்களே, அதெல்லாம் இருக்கும்.
நான் பார்த்து
மற்ற இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் இந்த யுத்தம் நடந்த இடங்கள் அதில் பார்க்கலாம். மற்றது வந்து அங்கால எம்ஜிஆர் கூடிய சிலை வச்சிருக்கிறோம், அதில் பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு கடற்கரை இருக்குது, இந்த ஊர்லேயே பிரபல்யம் அது, அதெல்லாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம். மிக்க நன்றி.
மற்றது போய் பார்ப்போம் என்ன மாதிரி.
நன்றி.
நன்றி அண்ணா.
நன்றி.
அப்புறம் வந்திருக்கேன் வல்வெட்டித்துறை சிறுவாநிலையம், சின்ன டவுன் தான். சரி, இந்த ஊரை பார்ப்போம். இந்த ரோட்டு மட்டும் இன்னும் 2 வருஷமா நானும் போய் வாரேன் போய் வாரேன் போடுறாங்களே இல்லையே, என்ன விஷயம்?
இதுதான் கோயில். வந்து கடற்கரை போகுது, போய் பார்ப்போம். சைக்கிளில் போகிறார் ஒரு ஆள் இப்படியே போயிட்டு இந்த கடற்கரை பகுதிக்கெல்லாம் கூடுதலாக இது நடக்கிறது பட்ட திருவிழா. நான் ஒரு அடுத்து போட்டேன் ஒரே ஒரு நாள்
வந்தாரா தெரியல.
முக்கால்வாசி பேர் எல்லாரும் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. வளமே பட்ட திருவிழா நடக்குது இந்த இதில். இப்போ வேதாரண்யம் பிள்ளை கோபாலகிருஷ்ணன். வேதாரண்யம் பண்ணுறது இங்கே இல்லை இருக்குது.
அங்கே இங்கே இருக்கு வேதாரண்யம் பிள்ளை.
அங்கே ராமேஸ்வரமா இல்லை?
நாகப்பட்டினம்.
ஆ, அவங்களோட பேராகவே வச்சுக்காங்க அதில். உல்லாச கடற்கரை.
அப்போ
ஒரு மணி ஆகுமே? ஒரு மணி ஆக போகுது. எம்ஜிஆர் சிலை நான் காட்டுவோம். இப்போ இவருக்கு எம்ஜிஆர் சிலையை காட்டிட்டு அங்கால வந்து இல்லை ஃபோட்டோ எடுக்க போறீங்களா? ம். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கிட்ட பேர்.
பண்ணிருக்காங்க.
இப்போ தான் முதத்திரம் பார்க்குறீங்களா?
ஓ,
ஓ, 2005 என்ன
2005 ஸ்தானம்.
இந்த சமாதான நேரம் போல அப்படியே. அதுக்கு பிறகு சமாதானம் நேரமோ
யாரு? சமாதான நேரம் பிறகுதான் 2004.
பிறகு 2004 வல்வெட்டித்துறை ஆதி கோவிலடி. இப்போ நிறைய செய்திருக்கிறாமன்னு சொல்லி வேறு சிலை வச்சிருக்கணும். தமிழக முன்னாள் முதல்வர், புரட்சி தலைவர். வேறு பிறந்த நாள் பர்த்டேக்கெல்லாம் கேக்குகள் எல்லாம் பட்டி கொண்டாடுறவர்.
ஒரு வீடு. ஆ, வீடு எடுத்தீங்களா?
வீடியோ இருக்குது, ஃபோட்டோவும் இருக்குது. சரி, அதில் பேர் கிடந்தா காண இல்லை. ஐயா எங்கே ஐயா பெயர்? என்ன கதைக்கலாமா உங்களோட?
சொல்லுங்க.
சாரி ஐயா, இந்த பெயர் எங்கே போயிட்டு?
ஆ,
இதில் இந்த பெயர்.
என்ன சரியா ஐயா, நான் இந்த கையில் இந்த இரும்பு இருக்க வந்தேன்.
ஓ, எங்கே கொண்டு வரீங்களா பெரும்பு?
நெய்வேலி.
நீர்வேலி. இது நீ கொண்டு போய் என்ன உருக்கிறது கொடுப்பீங்களோ?
அங்கே பழைய இரும்பு கடை கிடக்கு ஐயா, அதில் கொடுக்குறது.
ஓ, அங்கே எவ்வளோ அப்படி எடுக்கிறான் கிலோ?
இது 30 ரூபா கிடக்கு நம்ம தகரம், இரும்பு 100 ரூபா.
ஆ, சரி சரி சரி.
கரெக்டா ஐயா? கொஞ்சம் முடுங்க கீறி போடும்.
இப்போ கிட்டடியாக வந்து எடுத்தேன் நான் இதுக்கு விஜயதசமி ஏடு தொடக்கிறதுக்கு. இந்த ஐயா கூட்டிக் கொண்டு இப்போ அந்த கோயில் அடியில் போய் கோயிலில் போய் சாப்பிட்டுட்டு, கோயில் சாப்பாடு மாதிரி வேற இருந்தானே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு, இன்றைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை சனம் குறைவு தான். வெள்ளிக்கிழமை நிறைய பேர் வருவினம். பார்ப்போம் என்னம்மா இதான் தொண்டமனாறு பாலத்தடி. இப்போ கிட்டத்தட்ட வீட்டில் இருந்து வலிக்கிட்டு யாழ்ப்பாணம் போயிட்டு அப்படியே கரையோரமாக வந்து இப்போ திருப்பி வீட்டையும் போக போகிறோம் சாப்பிட்டுட்டு. ஒரு ஒரு நாள் பயணம் முழுசா சுத்தே இல்லை, அப்பப்போ கரையால போய் பார்த்தா அவ்வளவுதான். உள்ளுக்குறாங்கன்னா அப்படியும் ஒரு ஒரு கிழமை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க. ஒரு அண்ணன் வர பாருங்க. இந்த இதெல்லாம் அந்த அண்ணன் ஒரு ஆளை பேட்டி எடுத்தேன். நிறைய பேர் தான் நிற்கிறேன். பூசை முடிஞ்சுது, என்னதானா உள்ளுக்கு முடிஞ்சது, அங்கே முடிஞ்சது தெரியல, போய் பார்ப்போம். நடக்கு மொட்டை அடித்து வச்சுக்கிட்டோம்.
செலவுக்கு எடுத்துக்கலாம், என்ன செலவுக்கு எடுத்துக்கலாம், காசு இருக்குல்ல.
ஓ அது சரி. இதுக்கு முதல்ல எப்போ வந்திருக்கிறீங்க?
போன முறை வந்தபோது ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இந்த கோயிலுக்கு முதல் முறையாக மூத்தவர் சுதன், சுதர்சன் என்கிற சுதன் என்னை அழைத்து வந்தார்.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
இப்பொழுது தம்பி அண்ணன் சுதன் அழைத்து வந்தார். இப்பொழுது தம்பி, ஆமாம், இப்பொழுது தம்பி சுதன் அவர்கள் அழைத்து வந்திருக்கிறார்.
அவரும் சுதனே. அது சரி. ஆ ஆ சரி.
என்ன ஒற்றுமை! எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று வடிவாக நினைத்தேனோ,
ஒரே முருகன்கிட்ட ரெண்டு சுதனும் கூட்டி கொண்டு வந்திருக்கிறோம்.
அது எப்பொழுது நடைபெறுமோ அப்பொழுது அங்கு நடைபெறும் என்பார்கள்.
சரி.
இந்த முறை சுதன் என்கிற தம்பி அழைத்து வந்திருக்கிறார்.
ஆ இந்த கோயில் மற்ற நீங்கள் போன இடங்களோட ஒப்படைக்க இந்த கோயில் மற்ற கூட இல்லை இந்தியாவோட ஒப்படைக்க இது எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, வித்தியாசம்?
நான் தமிழகத்தில் நான் ஒப்பிடவே மாட்டேன். சில விஷயங்கள் நம்பிக்கையுடன் தான் நாம் நடைபெற வேண்டும், நம்பிக்கையுடன் தான் நாம் அணுக வேண்டும். ஏனென்றால் உணர்வுபூர்வமானவைகள் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
நம் முப்பாட்டன்களை நாம் குறை சொல்வது அழகல்ல.
ஓ ஓ
எனவே இங்கு எப்படி நடக்க வேண்டுமோ அப்படியே நடந்து செல்லுங்கள் என்று நான் அவர்கள் வழியாகவே பார்த்துவிட்டு அவர்கள் வழியாகவே சென்று விடுகிறேன். இதுதான் உண்மை.
சரி சரி. கட்டுப்பாடுகள்ன்றது வந்து இந்த கோயிலில் குறைவு, மற்றும்படி. ம் ம்
கட்டுப்பாடுகள் இல்லை என்றாலும் ஒரு விதத்தில் இங்கே எடுக்க முடியவில்லை.
ஆ சரி.
நான் பார்த்தபோது இந்த கோயிலிலே, நல்லூர் கோயிலிலே பார்த்தபோது சிங்களவர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஷூக்களை கழட்டி கொண்டு கையில் எடுத்து சென்றார்கள்.
ம்.
நமது மக்கள் தான் போட்டுக்கொண்டு சென்றார்கள்.
ஆ ஆ சரி.
நான் சொன்னேன், அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, நம் ஆட்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று நான் சொல்லிவிட்டேன்.
ம். சரி, அது சரி.
எல்லா இடத்துக்கும் கையில் எல்லா இடத்துக்கும்.
ஆ இல்லை இல்லை, அது இருக்கும், பிரச்சனை இல்லை. கும்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். இங்க பாருங்க, கோயிலில் பின்வீதி. இதில் ஒரு பூவரச மரம் நிற்குது. இதில் அந்த குழந்தை இல்லாத ஆட்கள், அது குழந்தை வேண்டி என்றால். சரி, சாப்பிட வந்திருக்கிறோம். மோகன் கையை கழுவிட்டு சாப்பாடு நல்லா இருக்கு.
கீரி சம்பா அரிசி தானே?
இல்லை இல்லை, குத்தரிசி, குண்டரிசின்னு சொல்லு.